படிக்கிற காலத்தில் இவங்கெல்லாம் எப்படி படிக்கிறாங்க, எவ்வளோ மார்க் எடுக்கிறாங்க, பாஸா ஃபெயிலா, இதெல்லாம் கேட்டதே கிடையாது. சிவாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ஒரு பதினஞ்சு வருஷம் வீட்டுக்கே போகாமல் நடித்தவர் சிவாஜி. பாசமலரை வந்து பல பேர்கிட்ட கேட்டாங்க ஹிந்தியில் எடுக்கிறதுக்கு, பயந்துட்டாங்க. அசோக்குமார் ஒத்துட்டு நடிச்சு முடிச்சுன்னா சிவாஜிட்ட என்ன கேட்டால், நான் எப்படி நடிச்சிருக்கேன் கணேசன் கேட்டேன். இல்லப்பா நல்லா நடிச்சிருக்கேன், நீங்கள் பாசமலரில் நடித்ததில் நாற்பது சதவீதம் நான் நடிச்சிருந்தா கூட எனக்கு போதும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி. அந்தமான் கைதி, நாம் ரெண்டு படமும் தொடர்ந்து ஃபெயிலியர் ஆனோன்னே சிவா எம்ஜிஆரை யாருமே புக் பண்ணல. எம்ஜிஆருக்கு அவருடைய வாழ்க்கையில், திரையுலக வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்துன்னா அது Malaikkallan தான். அந்த கதை சிவாஜி.
சிவாஜி.
சிவபெருமான் வேஷத்தெல்லாம் போடுறதுக்கு எவ்வளவு தைரியம் வேணும் ஒரு ஆளுக்கு, அதை போட்டார். அதை மீசையை பாருங்கள், திருகி விட்டுருக்கு. சிவபெருமான் மீசையை திருகி விட்டுருப்பார். ஏற்கனவே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்களும் சரி கடவுள்களையும் சரி மீண்டும் நம்ம கண்முன்னே நடமாட வச்ச பெருமை சிவாஜி வச்சு. நீங்கள் mgr வாழ்க்கை வரலாறு பண்ணுங்க, உங்களுக்கு வந்து காரு, ஃப்ளாட்டு, பணம் எவ்வளோ வேணாலும் தர்றேன்னு சொன்னாங்க. எம்ஜிஆரை ரசிக்கிறாங்களே எத்தனை வருஷமா, அவங்கள காட்டிலும் என்னால் எம்ஜிஆருடைய வாழ்க்கை வரலாறு சிறப்பாக சொல்ல முடியும். ஆனால் சொல்ல விரும்பல. ஸ்டானிஸ்லாவ்ஸ்கி எழுதிய மெத்தட் ஆக்டிங்கிற புக்லேருந்து மூணு புக்கையும் கே ஆட் பண்ணிங்கன்னா ஃபார்ட்டி எயிட் ரூல்ஸ். இந்த ஃபார்ட்டி எயிட் ரூல்ஸுமே சிவாஜி தன்னை அறியாமல் நடிச்சிருக்காரு.
ம். Thirai Mozhi நேயர்களுக்கு வணக்கம். dr. maruthu mohan ஒருத்தரை பத்தி ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கணும் அப்படின்னாலோ, இல்ல ஒருத்தரை பத்தி முழுசா ஒரு ரிசர்ச் எடுக்கணும் அப்படின்னாலோ பல விஷயங்களை கடைபிடிக்க வேண்டியது இருக்கு. அதை வந்து எந்த வயசுல வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறத சாதித்து காட்டுற ஒரு நபர் நம்ம கூட இணைந்திருக்காரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ வந்து இப்போ நான் நிறைய நடிகர்களுக்கு இப்போ விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா முதல்வன் படம் அவர் பண்ணியிருக்க வேண்டியது, அது அவர் டேட் கிடைக்காத பிரச்சனைனால அது அர்ஜுன் பண்ண வேண்டியதாக போச்சு. அதே மாதிரி sivaji ganesan அவருடைய படத்தை வந்து வேற ஒரு நடிகர் பண்ணி அது மிகப்பெரிய வெற்றியானது உண்டா? இல்ல இவர் நிராகரித்த படங்கள் இவர் பண்ணியிருந்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்குமேங்கிற படங்கள்லாம் உண்டா?
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. ஐம்பத்தி நாலில் சிவாஜிக்கு வந்து பத்து படங்கள் புக் ஆயிடுச்சு.
ம்.
அந்த நேரத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆருக்கு வந்து ரெண்டு படம் வெளியே வந்துச்சு. அந்தமான் கைதி, நாம், ரெண்டு படமும் ஃபெயிலியர்.
ம். ம்.
ரெண்டு படமும் தொடர்ந்து ஃபெயிலியர் ஆனோன்னே சிவா எம்ஜிஆரை யாருமே புக் பண்ணல.
ம்.
அவர் அப்படியே உட்காந்துருக்கார் வீட்டில் ஒர்க் இல்லாமல். இது சிவாஜிக்கு மனசு வருத்தப்படுவார், என்ன ஒரு ஒரு ஒர்க்கு இல்லாமல் அண்ணன் வீட்டில் இருக்காரமே. அந்த நேரத்தில் மலைக்கல்லனுங்கிற கதை வந்து இவருக்கு வந்துச்சு.
ம்.
சிவாஜிக்கு சொன்னாங்க.
ம்.
பட்சிராஜா ஸ்டுடியோ அதிபர் ஸ்ரீராமுலு நாயுடு தான் அந்த கதையை கொண்டு வந்து சிவாஜிகிட்ட சொன்னது. அந்த கதையை அவர் எம்ஜிஆர்கிட்ட கொடுத்து பண்ண சொல்லிட்டார்.
ம்.
எம்ஜிஆருக்கு அவருடைய வாழ்க்கையில், திரையுலக வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்துன்னா அது Malaikkallan தான். ஆறு தேட்டரில் வெள்ளி விழா ஓடிச்சு ஒன்று படம். அந்த கதை சிவாஜி வந்தது.
சிவாஜி
அந்த மாதிரி இருக்குது. மற்றபடி சிவாஜி நடிக்க வேண்டியது இன்னொருத்தர் நடிச்சு யாரும் பய பயந்து. இப்போ ஆலயமணி இருக்குல்ல, அது ஆத்மியில் எடுத்தாங்க. திலீப் குமார் நடித்தார் ஆத்மியில். திலீப் அந்த ஆலயமணியும் நீங்கள் இந்த ஆத்மியை கம்பேர் பண்ணி போட்டு பாருங்க. இந்த ஸ்க்ரீனை டிவைட் பண்ணி போடுறதெல்லாம் இருக்குல்ல சிஸ்டத்தில், ரெண்டையும் ஒரே நேரத்தில் ஒரே காட்சியை நீ மாற்றி மாற்றி போட்டு பாருங்களேன், நிற்க முடியாது திலீப் குமார் சிவாஜி முன்னாடி. கேட்டிங்களா? இதை நான் வந்து ஒரு ஒரு இதில் கமெண்ட்ஸில் கொடுத்துருந்தேன், சிவாஜி பக்கத்தில் கிட்டக்கே போக முடியல திலீப் குமார்னால அப்படின்னு. அவரும் is considered as the method acting ஆக்டர்னு அதை ஃபாலோ பண்ணுறவருன்னு சொல்லுவாங்க வேறு திலீப் குமாரை. நான் இதை கமெண்ட்ஸ் போட்டோன்னா நியூசிலாண்ட்லேருந்து ஒரு கால் வந்துச்சு எனக்கு. ஒரு பையன் பேசினார், நான் வந்து உங்களுடைய கமெண்ட் படித்தேன், நான் திலீப் குமார் படத்தெல்லாம் பார்த்துருக்கேன், சிவாஜி படம் பார்க்கல, ஆனால் உங்கள் கமெண்ட்டை பார்த்தா எனக்கு ரொம்ப, எங்கள் அப்பாட்ட போய் டிஸ்கஸ் பண்ணேன். பேசிக்கலி I'm Malayali கேரளைட்டு. எங்கள் அப்பாட்ட பேசினேன். எங்கள் அப்பா நீ போட்டு பாரு சிவாஜி கணேசன் நடிப்பேன் அப்படின்னு. போட்டு பார்த்தேன், நீங்கள் சொல்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் அப்படின்னாரு. அந்த மாதிரி சில பேர் நடிக்க மாட்டேன்ட்டாங்க. பாசமலரை வந்து பல பேர்கிட்ட கேட்டாங்க ஹிந்தியில் எடுக்கிறதுக்கு, பயந்துட்டாங்க. இதே திலீப் குமார் அதெல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் ஈஸி கிடையாது சிவாஜி பண்ணதெல்லாம். அது கடைசியில் அசோக்குமார் ஒத்துக்கிட்டார். அசோக்குமார் ஒத்துட்டு நடிச்சு முடிச்சுன்னா சிவாஜிட்ட என்ன கேட்டால், நான் எப்படி நடிச்சிருக்கேன் கணேசன் கேட்டிருக்காரு. இல்லப்பா நல்லா நடிச்சிருக்கேன், நீங்கள் பாசமலரில் நடித்ததில் நாற்பது சதவீதம் நான் நடிச்சிருந்தா கூட எனக்கு போதும் வாழ்க்கையில் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அப்படி பய எல்லாரும் பார்த்து மிரண்டு போயிட்டாங்க சிவாஜி கணேசனை பார்த்துட்டு. இப்போ அவர் ஒரு கை விளங்காத மாதிரி பாகப்பிரிவினை வச்சுருப்பார்ல, அது எல்லா கதையும் எல்லா பேர்ட்டையும் போச்சு அந்த கதை. யாரும் நடிக்க பயந்தாங்க. சுனில் தத் மட்டும் நடித்தார். அதுலேருந்து சுனில் தத் கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பார். அப்புறம் இவர் அமரதீபம் நடித்தார். அது அந்த கதை வந்து ஸ்ரீதர் ஸ்ரீதர் அதை ஹிந்தியில் எடுத்தாங்க அமர்தீப்னு.
ம்.
அதை நடித்தது தேவானந்த்.
ம்.
தேவானந்த் நடித்தார். அதுலேருந்து சிவாஜி தேவானந்த் ரொம்ப க்ளோஸு. அதில் பாட வந்தவங்க வந்து லதா மங்கேஷ்கர்கிட்ட க்ளோஸு. ஹிந்தி பட உலகத்தில் ரொம்ப வேகமாக சிவாஜி கணேசன் புகழ் பரவிட்டே இருந்துச்சு.
ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு நடிகர் அவர்.
ஒரு ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கும் போது அதுல வந்து உண்மை தகவல்கள் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கணும். இப்போ அந்த ஒரு நபரை பத்தி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அவர்கிட்ட பழக வாய்ப்பு கிடைக்காமயே அவர் பத்தின ஒரு ரிசர்ச் நம்மளால பண்ண முடியுமா? அது எந்த அளவுக்கு உண்மையானதா இருக்கும்? நீங்க சிவாஜி கணேசன் அவர்கள் பத்தின ஒரு ஆய்வறிக்கை சப்மிட் பண்ணும்போது அதுல வந்து ஏதாவது தவறான தகவல் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதா? அது திருத்தினீங்களா?
இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஆனால் அவர்கிட்ட அது அதுக்கு முன்னாடி நான் பழகினேன்ல. இந்த ப பிஹெச்டி பண்ணிக்க போகிறது ரெண்டாயிரத்தி பத்து தான். அவர் ரெண்டாயிரத்தி ஒன்றில் இறந்துட்டார். நான் அதுக்கு முன்னாடி இருந்தே சிவாஜி வீட்டுக்கு போவேன், அவர் கூட உட்காந்து பேசிகிட்டு இருப்பேன், சாப்பிடுவோம், எல்லாம் சொல்லுவோம். அப்போ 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 அவருடைய கேரக்டரை பற்றிலாம் நான் அனலைஸ் பண்ணி வச்சுருந்ததெல்லாம் தான் என்னோடய ஆய்வில் நான் யூஸ் பண்ணேன்.
ம்.
அப்புறம் இது இதை கிராஸ் செக் பண்ணுறதுக்கு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ட்டு ஒவ்வொருத்தரையும் உட்காந்து கேட்டேன்.
ஓ.
பிரபுட்ட கேட்டிருக்கேன், மிஸ்டர் ராம்குமார்கிட்ட கேட்டிருக்கேன், சிவாஜியோட தம்பி சண்முகம் ஒருத்தர் இருந்தார், அவருடைய பையங்கள்கிட்ட கேட்டிருக்கேன்.
ம்.
அப்புறம் அமெரிக்காவில் சிவாஜியோடைய தம்பி பையனை ஒரு ஸ்காட்லாண்டு விமன் கல்யாணம் பண்ணாங்க.
ம்.
அந்த அம்மா சிவாஜி மேலே ரொம்ப பிரியம். அந்த அம்மாட்ட அமெரிக்காவில் சந்திச்சு கேட்டிருக்கேன்.
ம்ஹ்ம்.
இந்த ஆய்வு செய்யும்போது கள ஆய்வுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் அந்த ஏரியாவுக்கு போகணும், அவர் வாழ்ந்த இடமோ அவர் இருந்த இடமோ. அப்படி அப்படி போகும்போது இவர் சின்ன வயசில் அஞ்சு வயசு பத்து வயசில் அஞ்சு வயசு ஏழு வயசுக்குள்ளே தான் நடிக்க போயிட்டார். அந்த இதுக்குள்ளே அவர் அந்த விளையாண்ட தெருவெலாம் சங்கிலியாண்டபுரம்னு திருச்சியில் இருக்குது. அங்கே போய் அப்போ சிவாஜி கூட யார் பழகுனா, அவங்கெல்லாம் யார் யார் இருக்காங்க, அப்படி என்னென்ன கதைகள் அதெல்லாம் நான் குறிச்சுக்கிட்டேன்.
ஓகே. நீங்க அந்த ஒரு உங்களுக்கு அந்த முனைவர் பட்டம் கிடைக்கும் போது சிவாஜி அவர்கள் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் உங்களுக்கு இருந்தது.
நிச்சயமாக இருந்துச்சு இருந்துச்சு. மற்றபடி நீங்கள் தவறாக சொன்னீங்க, நிறையா விஷயங்கள் வந்து அவங்களுக்கு யாருக்கும் தெரியாத விஷயங்களை தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். இன்னும் எல்லாத்துக்கும் சிவாஜி பற்றி தெரியும். அப்போ அவங்க அவங்க ஃபேமிலியில் யாரும் சொல்லக்கூடாதுல்ல. அதனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க நாலு பிள்ளைங்களுக்குமே அவங்க அவங்க பெண் பிள்ளைகள் வந்து சாந்தி தேன்மொழி ரெண்டு பேரும் ஜெயலலிதா படித்த ஸ்கூலில் சர்ச் பார்க்கில் தான் படித்தாங்க. இங்கிலீஷ் தான் அதிகமாக பேசுவாங்க. சிவாஜி தமிழ் தான். அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி அவர் பேசின இங்கிலீஷ் ப்ரொனவுன்சியேஷன் இருக்குல்ல, அது ராம்குமாரோ பிரபுவோ பண்ணது கிடையாது. சிவாஜி தான் அதை இப்படி பண்ணார். அது மாதிரி பசங்களை பூரா படிக்கிறதுக்காகவே ஒரு பங்களா வாங்கி பெங்களூரில் பிஷப் காட்டன் ஸ்கூலில் படிக்க வச்சார். படிக்கிற காலத்தில் இவங்கெல்லாம் எப்படி படிக்கிறாங்க, எவ்வளோ மார்க் எடுக்கிறாங்க, பாஸா ஃபெயிலா, இதெல்லாம் கேட்டதே கிடையாது. சிவாஜி டோட்டலாக ஃபேமிலியை விட்டு டிட்டாச்டாக தான் இருந்தார். பதினஞ்சு வருஷம் அந்த அரசியலில் ஒரு விபத்து ஏற்பட்ட மாதிரி அவரை ஒதுக்கிட்டார், விலகிட்டார் அப்படின்னு சொன்ன பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ஒரு பதினஞ்சு வருஷம் வீட்டுக்கே போகாமல் நடித்தவர் சிவாஜி. எல்லா ஸ்டுடியோலையும் சிவாஜிக்கு ரூம் இருக்கும். இந்த படத்தில் ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் நடித்தார். கேட்டிங்களா? எப்படி தான் ரெஸ்ட் எடுப்பார், எப்படி தான் கிடையாது. அதில் வேகமாக அவர் வந்து டைலாக், அவர் மாதிரி டைலாக்குங்க, ஞாபக சக்தி. இப்போ வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் எடுத்துக்கிங்களேன், ரெண்டு வருஷம் ரிஹர்சல் பண்ணியிருக்காங்க அந்த நாடகத்தை. அப்போ அந்த ரெண்டு வருஷமாகவே சிவாஜி வந்து இருபத்தி மூணு படத்தை நடிச்சிட்டு இருந்தார். அவருக்கு டைம் கிடையாது ரிஹர்சல் வர்றதுக்கு. இங்கே ஒரு ஆளை விட்டு கட்டபொம்மன் பேச வேண்டிய வசனத்தெல்லாம் வாசிக்க சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பார், அவ்வளோதான். அப்புறம் நாடகத்தில் வந்து அதை அப்படியே பேசினார். இதே தான் உயர்ந்த மனிதன், இதே மாதிரி தான் தங்கப்பதக்கம். அப்புறம் காலப்போக்கில் நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, சிவாஜி கணேசன் வந்து டைலாக்கெல்லாம் கண்ணை மூடிட்டு கேட்பார், அப்புறம் அங்கே போய் எத்தனை பக்கமாக இருந்தாலும் பேச ஆரம்பிச்சிடுவாருன்னு சொன்னாங்க. இந்த திறமையெல்லாம் அவருக்கு ஆண்டவன் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. அப்புறம் அந்த மனோகரா படத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தமிழ் டைலாக் பேசி முடிச்சுன்னு அதே டைலாக்கை தெலுங்கில் திருப்பி பேச முடியுமான்னு அந்த டைரக்டர் கேட்டிருக்காரு. ஆ பேசுவேன் அப்படின்னு. எப்போ எடுக்கலான்னு, இப்போ கூட எடுக்கலான்னு எழுதி கொடுங்கன்னு எழுதி உடனே அதே டைலாக்கை தெலுங்கில் பேசியிருக்காரு.
இந்த மாதிரி அபரிதமான ஆற்றல் வந்து சிவாஜி கணேசன்ட்ட மட்டும்தான் இருந்தது, வேறு எந்த நடிகர்ட்டையும் இல்லை.
ம்.
நான் இதெல்லாம் கேள்விப்பட்டு தான் நான் பண்ணேன். அப்புறம் அவர் கூட நடித்தவங்க காக்கா ராதாகிருஷ்ணன் தேவர் மகனில் வர்றார்ல, அவர் அப்போ இருந்தார் நான் எழுத ஆரம்பிக்கும்போது.
ம்.
அவரை சந்தித்து கேட்டிருக்கேன்.
ம்.
அப்புறம் கே சீனிவாசன் அப்படின்னு கே கே எஸ் சீனிவாசன் நினைக்கிறேன், கர்ணனில் என் டி ராமராவுக்கு குரல் கொடுத்துருப்பார், வாய்ஸ் கொடுத்துருப்பார். அவர் உயிரோடு அப்போ இருந்தார், நைன்டிஸ் அப்போ அவருக்கு. அப்போ அவரை வீட்டில் போய் பார்த்து பேசினப்ப சொன்னார், நான் அஞ்சு வருஷம் சிவாஜியை விட சீனியர் நாடக உலகத்தில், நானும் காக்கா ராதாகிருஷ்ணனும். ஆனால் எங்களை அஞ்சு வருஷமாக மேடை ஏற்றலை. இவர் நடிக்க வந்த பத்தாவது நாள் மேடை ஏறிட்டார். அந்த வாத்தியார் கண்டுபிடிச்சாங்க இவர்கிட்ட அபரிதமான திறமை இருக்குன்னு. அதுலேருந்து நாங்கள் வந்து சீனியராக இருந்தாலும் சிவாஜியை வந்து குருவாக ஏற்றுக்கிட்டோம். அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் இவருக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே இருந்திருக்கு. அதனால் இவர் நடிக்கிறதுக்குன்னே ஒரு அவதாரம் எடுத்த மாதிரி இவர் இருந்தார். சிவபெருமான் வேஷத்தெல்லாம் போடுறதுக்கு எவ்வளவு தைரியம் வேணும் ஒரு ஆளுக்கு, அதை போட்டார். அதை மீசையை பாருங்கள், திரி விட்டுரு, சிவபெருமான் மீசையை திரி விட்டுருப்பார். நமக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம ராஜராஜ சோழன் ஏற்கனவே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்களும் சரி கடவுள்களையும் சரி மீண்டும் நம்ம கண்முன்னே நடமாட வச்ச பெருமை சிவாஜி கணேசனுக்கு உண்டு. அப்போது இது இப்படி பிளண்ட்டாக சொல்லாமல் இதை வந்து தொல்காப்பியம் மாதிரி இலக்கியத்திலேருந்து ஸ்டானிஸ்லாவ்ஸ்கி எழுதிய மெத்தட் ஆக்டிங்கிற புக்கிலேருந்து, மெத்தட் ஆக்டிங்கில் ஒரு மூணு புக் எழுதியிருக்கார் ரூல்ஸ். அந்த Stanislavski, an actor prepares, building a character, creating a role, இந்த மூணுலேயும் சிக்ஸ்டீன் ரூல்ஸ் இருக்குது. மூணு புக்கையும் கே ஆட் பண்ணிங்கன்னா ஃபார்ட்டி எயிட் ரூல்ஸ். இந்த ஃபார்ட்டி எயிட் ரூல்ஸுமே சிவாஜி தன்னை அறியாமல் நடிச்சிருக்காரு.
ம்ஹ்ம்.
இதை பூரா வந்து அந்த இல்லஸ்ட்ரேஷனோட நான் புக்கில் எழுதியிருக்கேன். இந்த புக்கில் இப்படி பண்ணியிருக்காரு, இதில் இப்படி. அது மாதிரி ஒத்தல்லோ அப்படிங்கிற ஒரு நாடகம், ஷேக்ஸ்பியர் எழுதின நாடகத்திலே ரொம்ப பிரபலமான நாடகம். அந்த கேரக்டர் இந்தியாவில் நடித்தது சிவாஜி கணேசன் மட்டும்தான். ஹிந்தியில் கூட யாரும் நடிக்கலை, பயந்தாங்க. அது வந்து இங்கிலீஷ் டைலாக்கு. மொதல் அவர் வந்து ஒரு வங்காள நடிகர் ஒருத்தர் குரல் கொடுத்தாரு, அதுக்கு இவர் டப்பிங் வாய்ஸ் கொடுத்தாரு. அப்புறம் தமிழில் பேசி நடித்தார்.
அரும.
அப்படி சொல்லிகிட்டே போகலாம் சிவாஜியை பற்றி.
நீங்க சிவாஜி கணேசன் மாதிரி நான் வேற ஒருத்தர பத்தியும் நான் வந்து இது மாரி ரிசர்ச் பண்ண நெனச்சேன். அது நடக்கல. அது அந்த அளவு என்னால முடியல. இல்லன்னா இன்னியும் ஐடியா இருக்கு. இதுக்கு மேல நான் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு யாராச்சும் இருக்காங்களா?
இல்லை, நான் வந்து இது பண்ணி முடிச்சோன்னே சில பேர் அப்ரோச் பண்ணி, நீங்கள் mgr வாழ்க்கை வரலாறு பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து காரு, ஃப்ளாட்டு, ஒரு பிஏ எல்லாம் தர்றோம், பணம் எவ்வளோ வேணாலும் தர்றோம்னு சொன்னாங்க.
ம்.
நான் என்னால் பண்ண முடியும், mgr ரசிக்கிறாங்களே எத்தனை வருஷமாக, அவங்கள காட்டிலும் என்னால் mgr வாழ்க்கை வரலாறு சிறப்பாக சொல்ல முடியும். ஆனால் சொல்ல விரும்பலை.
எதுக்கு சொல்லணும்? நம்ம சிவாஜி நமக்கு பிடிச்சி வச்சுன்னு எடுத்தோம். அதுக்கு பிறகு அவங்க தர பணத்துக்காகவோ அவங்க தர வசதிக்காகவோ நம்ம mgr ஆய்வு பண்ணி அதை என்ன செய்ய போகிறோம்? ஏன்னா சிவாஜியை பற்றி ஆய்வு பண்ணுறதுக்கு முன்னாடி mgr பற்றி இருபத்தஞ்சி புஸ்தகங்கள் வாங்கி படித்தேன். அவர் என்னென்ன பண்ணார், எப்படி எப்படி வளர்ந்தார், எப்படி எப்படி ட்ராமாவில் கஷ்டப்பட்டார், அதெல்லாம் தனியாக படித்து வச்சுக்கிட்டேன். சரி, சிவாஜி கூட இருந்த ட்ராமாவில் நடித்த வி கே ராமசாமி, காக்கா ராதாகிருஷ்ணன் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கங்கிற தனியாக வச்சுக்கிட்டேன். நடிகவேல் எம்ஆர் ராதா, எம்ஆர் ராதா வந்து சிவாஜி கணேசனை வீட்டுக்கு வந்து இதனுடைய நாடக ட்ரிப் கூட்டிகிட்டு போகும்போது அவருக்கு முப்பத்தி நாலு வயசு, இவருக்கு பன்னெண்டு வயசு. நம்ம யோசிச்சு பாருங்க, ஒரு முப்பத்தி நாலு வயசு நடிகர், எஸ்டாப்ளிஷ் ஆன நடிகர், பன்னெண்டு வயசு பையனை நீ என் கூட தான் வரணும், என் ட்ராமா ட்ரிப்பில் தான் சேரணும் அப்படின்னு கூட்டி போகிறாரு பார்த்தீங்களா? அதெல்லாம் பெரிய விஷயம். ஸோ அதனால் என்னால் பண்ண முடியும். பண்ணால் mgr பற்றி தான் பண்ணணும். ஆனால் அவருடைய வாழ்க்கையும் ஆய்வு செய்யக்கூடியது தான். அதை நான் பண்ண விரும்பலை. மற்ற மற்ற ஆளுகளெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது மாதிரி சிவாஜியோட ஆக்டிங் அண்ணா வந்து மார்லன் பிராண்டோட ஆக்டிங் கம்பேர் பண்ணார். அப்போ who is Marlon Brando? அவருடைய வாழ்க்கை என்ன, அவருக்கு அவர் எத்தனை தடவை கல்யாணம் பண்ணார், எத்தனை பிள்ளைங்க, பர்சனல் லைஃப் அவருக்கு எப்படி இருந்துச்சு, அவர் எப்படியெல்லாம் நடித்தார் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, அவருக்கு நடிப்பை பற்றி அவர் கிளாஸ் எடுத்தது ஸ்டெல்லா ஆட்லர்னு ஒரு நடிகை, ஹாலிவுட் ஆக்ட்ரஸ். அந்த ஸ்டெல்லா ஆட்லரோட ஸ்டூடெண்ட் தான் பிராண்டோ. ஆனால் அதை காட்டிலும் மீறி நடித்தவர். எனக்கு என்ன போஸ்ட் டாக்டர் ஃபெலோஷிப்னு ஒன்றுக்கு அப்ளை பண்ணேன். அது வந்து compare and contrast with நார் மார்லன் பிராண்டோ அப்படிங்கிறது தான் நான் பண்ண நினச்சது. ரெண்டு யூனிவர்சிட்டிலேருந்து லெட்ரு வந்துச்சு, ஆக்லாண்ட்லேருந்து அந்த ஏழு யூனிவர்சிட்டிலேருந்து. என்னால் அங்கே போய் இருந்து பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு விட்டேன்.
ம்ஹ்ம்.
அதனால் mgr வாழ்க்கை வரலாறு ஆராயப்பட வேண்டிய விஷயம். எனக்கு அதோட மெட்டீரியல்ஸ் பூரா என் கையிலே இருக்குது.
ம்ஹ்ம்.
ஆனால் நான் அதை பண்ண விரும்பலை. வந்து என்னை கேட்க வந்தவங்ககிட்ட எனக்கு வேணாம், அது ஒரு மனுஷனுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் வேணும். சிவாஜி பற்றி பண்ணிட்டோம், அது போதும். இவர் தான் சிறந்த நடிகர் அவரை கம்பேர் பண்ணும்போது, அவர் தான் சிறந்த அரசியல்வாதி இவரை கம்பேர் பண்ணும்போது.
ம்.
அதனால் வேணா வேணா mgr உடைய அரசியல் வெற்றி காரணம் என்னன்னு பண்ணால் அது கூட நான் பண்ண விரும்பல.
ஆ. ம்.
வேறு யாரை பற்றியும் நான் பண்ணுற மாதிரி ஐடியா இல்லை.
ஐடியா இல்ல.